மக்களே, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் நேசன் பேசுகிறேன் மக்களே. பாய், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா மக்களே? சுகமாக இருப்பீங்கன்னு நானும் விசுவாசிக்கிறேன். நானும் மக்களே சுகமாக இருக்கிறேன் மக்களே. உங்களோட குடும்பங்களையும் சுகங்கள் விசாரிக்கிறதுல மெத்த பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிற மக்களே. இப்பொழுது மக்களே, நான் ஷாப்பிங்குக்கு போவோமென்று போட்டு விட்டுட்டோம். இப்போ செல்வனை சந்தைக்கு வந்திருக்கிறேன் மக்களே. சந்தையில் இருந்தான் ஷாப்பிங் ஆரம்பிக்க போகிறேன். என்ன இது செல்வன் என்னோட பட்டண போகிற செல்வனையும் இப்போ என்னோட கடைக்கு வாரண்டா போல நானும் வந்த நான் மாச்சீனியல் அரிசியல் பருப்புகள் முடிஞ்சது. அதை வேண்டுவோம் என்று போட்டு விட்டுட்டோம். இப்போ ஷொப்பிங்குக்கு வந்திருக்கிறேன். கடைக்கு போக போகிறேன். இப்போ நான் இங்கே சந்தையில் நிற்கிறேன். என்னுடைய வியாபாரம் செய்கிற இடமான பண்டத்திருப்பு சந்தையில் நிற்கிறேன் நான். என்னுடைய எனக்கு நீங்கள் என்னோட வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறது நான் எனக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி பண்ணி மேலும் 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 ஓட்டுமணம் உங்களை நான் பணிவுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிலைமையை பொறுத்தளவில் நான் மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு போட்ட வீடியோ பார்த்தாக்கள் மொத்தம் 100 பேருக்கு கிட்ட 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 பார்த்துக்கிறீங்க. மெத்த பெரிய மெத்த பெரிய மெத்த பெரிய மெத்த பெரிய மெத்த பெரிய மன ம- மன ம- மன மன மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு மக்களே. நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களே மக்களே எனக்கோ மெழு கூட்டு மனம் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள். ஆமாங்க மக்களே, நீங்களே மக்களே, இன்றைக்கு நான் எனக்கு நீங்கள் 100ல் 10,000 சப்ஸ்கிரைபர் என்னால் அனுப்பும்படி உங்களை பார்க்குற உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிற மக்களே. நீங்களே எனக்கு என்ன நீங்கள் மேலும் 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 மெனு கூட்டு மனம் உங்களை தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். மக்களே பாருங்கள், இதுதான் என்னோட கடையங்க மக்களே பாருங்கள். முள்ளுகள் எல்லாம் போட்டு சுத்த வர கல்லுகள் எல்லாம் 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 அடுக்கி அடுக்கி பாருங்கள் மக்களே, என்னோட கடையை மக்களே. ஏன்னா இப்படி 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 இதனால் தான் நாயல் பூனைகள் படுக்காது. அதோடு அதோடு அது அதோடு இது இது நாயல் பூனை படுக்காதக்காண்டி தான் இப்படி இப்படி செட்டப்பு போட்டுருக்குறோம். சுத்த வர கட்டு கட்டு கட்டுன்னு கட்டி போட்டு விட்டுட்டு ரெண்டாவது முள்ளுகளை போட்டு முள்ளுகளுக்கு பிற்பாடோ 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 இது என்னடா இது முள்ளுகளுக்கு பிற்பாடோ கல்லுகளையும் போட்டு போட்டு அடைக்கிற மக்களே. இதுக்குள்ள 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 இது இதுக்குள்ள இதுக்குள்ள தானுங்க மக்களே. கீழே கீழே வச்சுக்கிற சாமான், மேலே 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 மக்களை வச்சுக்கிற சாமான் பாருங்கள். என்னோட நிலைமையை பாருங்கள் மக்களே. இதான் நேசனுடைய கடை பட்டடை பாருங்கள். சரியானே? ஓகே. ஓ மக்களை, பண்டத்தெரு சந்தியை பாருங்கள் பாருங்கள். இது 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 ரவுண்ட் போட், இது செல்லாலைக்கு போகிற பாதை, இது இதால் நாங்கள் போகிற பாதை, அது மாதல் பாதை, மற்றது பிராம்பத்த பாதை. பாருங்கள் மக்களே, மக்களே பாருங்க. என்னுடைய செல்வண்ண செல்வண்ண பாருங்கள் மக்களே, வந்து கொண்டு இருக்கிறார் பாருங்கள். செல்வண்ணிய மாதலால் என்னோட உயிர் நண்பன் செல்வண்ண. மக்களே பாருங்கள், வாகனங்களையும் கடைகளையும் கடைகளை பாருங்கள். இங்கே கடைகளை பாருங்கள். மிச்ச காட்சியை நானும் அங்கே போய் தொடர்றேன். ஹலோ பாருங்கள், சித்தங்கேணியில் இருக்கும் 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 ஃபுட் சிட்டிக்கு தான் வந்த மக்களே. வந்துட்டேன் ஃபுட் சிட்டிக்கு, ஃபுட் சிட்டிக்கு வந்துட்டேன். இராவண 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 ஃபுட் சிட்டிக்கு வந்துட்டேன். அங்காடிக்கு வந்துட்டேன். நான் வீடியோ எடுக்க சம்மதிக்கணுமோ தெரியலை. ஓமண்டால் எடுப்பேன், இல்லாட்டி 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 எடுக்க மாட்டேன் நான். சரிதானே? ஓகே, சரிதானே? சேர்ந்து கட் பண்ணுறேன். ஹலோ மக்களே பாருங்கள், ஃபுட் சிட்டியை பாருங்கள்.
ஃபுட் சிட்டி பாருங்கள். எல்லா சகல சகல சாமான்களும் இருக்குது இந்த ஃபுட் சிட்டியில். வந்தீங்க ரெண்டாள் ரெண்டாயிரத்து சித்தங்கேணி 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 சந்தியில் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற பிஸ்கட் ஐட்டங்கள், டொஃபி ஐட்டங்கள், ஜூஸ் வகைகள் வகைகள், மற்ற இதுகள், பருப்புகள், பானுகள், சீனிகள், மாக்கள், ஜாம் ஜாம் ஐட்டங்கள், இஞ்சால இஞ்சால கோஃபி தூள்கள், சோயா மிக்ஸ்கள், அது மாதிரி இதுகள், பருப்புகள் எல்லாம், உளுத்த மாவு, குரக்கன் மாக்கள் எல்லாம் எல்லாம் இருக்குது. எண்ணெய்கள் எல்லாம் எல்லாம் இருக்குது. தேயிலை, கோப்பி, கருவாடுகள் கருவாடுகள், மற்ற மற்ற இன்னும் இஞ்சால பெருஞ்சீரகம், நச்சீரகம், முள்ளிகள் எல்லாம் சகல விதமான ஐட்டங்கள் ஐட்டங்கள் முழுக்களும் இருக்குது. அதை மாப்போத்தில் மாப்பெட்டிகள், மாட்டின்கள், மற்ற மற்ற இங்கே பள்ளிக்கூடத்துக்கு ஏற்ற வகையான உபகரணங்கள், பென்சில்கள், கொப்பிகள், அடிமட்டங்கள், வட்டாரிகள், கட்டர்கள், பேசர்கள். ஆமாங்க, பம்பஸ் பம்பஸ் ஐட்டங்கள், குழந்தை பிள்ளைக்கு பெரிய ஆட்களுக்கு என்ன பம்பஸ் ஐட்டங்கள், மற்ற சென்டு சென்டு போத்தல்கள், பிரஷுகள், மற்ற பிரஷுகள், மற்ற இதுகள், சர்விங் கட்டர்கள், செம்போக்கள், சவுக்காரங்கள், ரின்சோக்கள், மற்ற இஞ்சல் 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 கிரீம் கிரீம் வகைகள் வகைகள், மற்ற அந்த இதுகள், குட் லைக் ரின்சோக்கள், நுழம்பு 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 திரிகள், மற்ற இது மோதுக்கு போகிற கிரீம்கள், கால் கைகளுக்கு போகிற குழந்தை பிள்ளைகள் கிரீம் ஐட்டங்கள், மற்ற இஞ்சால டூத்பிரஷ்கள், மற்ற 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 இங்கே கேண்டில்ஸ் ஐட்டங்கள், பிஸ்கட் ஐட்டங்கள், சோடா ஐட்டங்கள், ஃப்ரிட்ஜுகளை இருக்கும் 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 சோடா ஐட்டங்கள், தண்ணி போத்தல்கள், பிஸ்கெட்டுகள், கேண்டில்ஸ்கள், எல்லா ஐட்டங்கள் முழுக்களும் இருக்குது. இப்போ நானும் நானும் உப உப சாமானம் சாமான் சாமானம் எடுக்க போகிறேன் நான். தம்பி வா, சாமான் சாமான் எடுக்கணும் எடுக்கணும் சாமான். அக்கா வாங்க வாங்க அக்கா, மோத காட்ட நீங்கள் வாங்க அக்கா, சாமானை போடுங்க அக்கா, எனக்கு சாமானை வாங்க. இல்லை இல்லை எடுக்க மாட்டேன் அக்கா, எடுக்க மாட்டேங்க, வாங்க வாங்க.
என்ன எடுக்கக்கூடாதா?
எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன். நான் நான் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
என்ன சொல்லணும்?
10 கிலோ சீனி தாங்க.
10 கிலோ சீனி, ஓகே.
ஆ, 10 கிலோ சீனி, 10 கிலோ அரிசி.
10 கிலோ என்ன அரிசி?
குத்தரிசி.
அரிசி விற்குதா?
விற்கிதா?
10 கிலோ சீனி. பேக்கிங் சீனி தரவா 220 ரூபா.
எத்தனை கிலோ?
10 கிலோ சீனி 220 ரூபா. சீனி தரவா பேக் பண்ணி இருக்கிறோம்.
வேணாம், பேக்கெட் வேணாம், சொல்லிடலாம்.
10 கிலோ அரிசி
அப்பள ஐட்டங்கள் பாருங்கள், அப்பள ஐட்டங்கள், எண்ணெய் ஐட்டங்கள், பருப்புகள்.
இல்லை.
இல்லை, எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், வாங்க அக்கா.
வாங்க, எடுக்க மாட்டேன். 10 கிலோ சீனி போடுவோம்.
மற்ற இங்கே சோடா ஐட்டங்களை பாருங்கள்.
5 5 கிலோ ரெண்டு போடுங்க.
டின்
எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
டின் சோடா இருக்குது, பொது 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 சோடாக்கள் இருக்குது. மற்ற இங்கே அப்பளங்கள், கருவாப்பட்டைகள், மற்ற மற்ற விளையாட்டு குழந்தை பிள்ளைகளுக்கு மற்ற கரம்போட்டுகள், லோவி கிளிப்புகள், பென்னுகள், பந்துகள், மற்ற அந்த பிறந்த நாளுக்கு ஏற்றான ஐட்டங்கள், எல்லா சகல விதமான ஐட்டங்கள் முழுக்களும் இந்த கடையில் வந்து வந்து வேண்டதான் வேண்டுங்கள்.
ஓ, சீனியும் மலிவா இருக்கு. 299 ரூபா இண்டையில இருந்து.
சீனி இண்டில் இருந்தால் அக்கா சொல்கிறா நூற்றி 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 195ஆமாம், 99 ரூபாய் சீனி ஆமாம் இண்டையில் இருந்தாமாம் கண்டு சொல்கிறா.
99 ரூபா இண்டையில இருந்து சீனி.
வந்து வேண்டுனா வேண்டுங்கள். இது
டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம் நாங்கள் சாமான்.
டிசந்து போட்டு போட்டு தாராவாமம் கண்டு சொல்கிற அக்கா அவங்க. வந்து எடுக்கிறனால் எடுக்கலாம் நீங்கள் மக்களே.
பிஸ்கட் எல்லாம் 20% ஆஃபர் போடுறோம்.
பிஸ்கெட்டுகளுக்கு எல்லாம் எல்லாம் எல்லாமே 20 வீதம் வீதம்
ஆஃபர் போடுறோம்.
ஓவர் போடுவான்னு சொல்கிற அக்கா அவங்க. வந்து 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 எடுக்கணும், எடுங்க, எடுத்துக்கொண்டு போங்க. மாமுட்டையில் பாருங்கள், அரிசி மூட்டைகள்,
5 லிட்டர் 5 லிட்டர் எண்ணெய் கேனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய், சமையல் எண்ணெய்.
மரக்கறி எண்ணெய்க்கா. அக்கா சொல்லுங்க, நீங்கள் இங்கே சொல்லுங்க, நீங்கள் வீடியோவில் அக்கா இருக்காங்க.
வீடியோவில் பார்க்க மாட்டோம். சமையல் எண்ணெய்க்கு விலை குறைச்சி ஆஃபர் போட்டுருக்குறோம் 5 லிட்டர் எண்ணெய்க்கு.
5 லிட்டர் எண்ணெய்க்கா எண்ணெய் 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 எண்ணெய்க்கா ஓவர் போட்டுக்கிறாவாம் அக்காவாமாம் என்று சொல்கிறாங்க. யார் போட்டுச்சு நம்ம தெரியா தெரியா அக்கானுக்கு ஒரு 5 லிட்டர் எண்ணெய்க்கா ஓவர் போட்டுக்கிறேனுங்க.
விஜிதா அரிசி 2850 ரூபா, இப்போ 2750 ரூபா.
விஜிதா
விஜிதா அரிசி 2750 ரூபா. 800.
ஷாப்பிங் உங்கள் ஷாப்பிங் முடிஞ்சு விட்ட கடைக்கு மலிவான விலையில் வந்து சாமான்களை கொள்வன செய்யுங்க இந்த கடையில்.
ராஜா ராமணன் பல்பொருள் வாணிபத்தில் வந்து கொள்ளணும் செய்யுங்கள் மக்களே. நல்ல மலிவு, நல்ல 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 தரம், நல்ல நல்ல விலையில எல்லாம் எல்லாம் தருணம். சித்தங்கேணி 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 சந்தில் இருந்து எத்தனை மீட்டர் வரும்? சித்தங்கேணி சந்தில் இருந்து ஒரு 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 100 மீட்டர் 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 தூரத்தில் தான் ராமணன் கடை இருக்குது. போட் விலையை பாருங்கள் மக்களே. சீனின்ற விலை, மாவின்ற விலை, அரிசின்ற விலையில் போட் விலையில் பாருங்கள். மேலை மேல் மலிவு. இந்த கடைக்கு வந்து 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 வேண்டுங்கள் மக்களே. அக்கா மேரும் பிரச்சனை இல்லை. நல்ல நல்ல வேலை செய்யணும். அக்கா மேரும் தம்பி ஒரு நினைக்கிறான், பிரச்சனை இல்லை. நல்ல கடை, நல்ல தரமான கடையாக இருக்கக்கூடிய நீங்களும் வந்து வந்து இங்கேயே வந்து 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 கொள்வனவு செய்யுங்க மக்களே. நானும் நிறைவு செய்கிறேன் வீடியோவை. எல்லா வீடியோவுக்கும் உங்களோட கருத்துக்களை அனுப்பி சரி அவளுங்க அவளுங்க சிலன் அவளுங்க உப்பு ஃபுல்லாக அவளுங்க உங்களோட கமெண்ட்டுகளை அனுப்பி சப்ரஸ் பண்ணும் வண்ணம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், தம்பி பாருங்க காட்டுறார் பாருங்கள், சைக்கிளை வச்சு பாருங்கள் பாருங்கள். தம்பி மறைஞ்சோண்டு போகிறான். தம்பி பிரச்சனை இல்லை, செய்வான். பாருங்கள் மக்களை, சைக்கிளான் இங்கே சித்தங்கனில இருந்து மாதுளுக்கு போக போகிறேன். மழை மழை முகமாக இருக்க ஆண்டவரே, மழையோ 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 விட்டு விட்டு போயோ சேர மட்டும் ஆண்டவரே, மழை வரக்கூடாது. பாருங்கள், முகத்தை பாருங்கள் மக்களே. நீங்களே மக்களை இதோடு நானும் நிறைவு செய்கிறேன் வீடியோவை. என்னுடைய வீடியோக்கு ஏத்தனை கருத்துக்களை சப்ரஸ் பண்ணும் வண்ணம் உங்களை பணிவுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Okay, bye, see you.